ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனே இந்தி நிலம்பரை போலும் ஏற்றுனே நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அக்ஷய திருதியை அக்ஷய திருதி அன்னைக்கு என்ன சார் பண்ணுறது? நகை வாங்க முடியுமா? முடியலையே, என்ன பண்ணலாம் சார்? அக்ஷய திருதியை முந்தியெல்லாம் இருந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்படி ஒரு விஷயங்கள் இருந்ததா? இல்லை. எடப்பட்ட காலத்தில் இப்படி ஏற்பட்டுதா? அந்த திதி அன்னைக்கு நம்ம ஏதாவது வாங்குறது நல்லதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அது அக்ஷய பாத்திரம்னு சொல்லி அதை அப்படி நம்ம கொண்டு வந்திருக்கோம். பட் அக்ஷய திருதி அன்னைக்கு பார்த்துட்டேன்னா அப்படி பெருசாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது கிடையாது. பட் வாங்கினா நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்ம வழக்கத்தில் இருக்கிறது. நம்ம வழக்கத்தில் இருக்கிறது நானே நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன், அதையும் நான் சொல்கிறேன். நானே பல டிவி நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அக்ஷய திருதியாக இருக்குது, ஏதானும் வாங்கிக்கோங்க. ஆனால் நான் வழக்கத்தில் இல்லைன்னு சொல்லியிருக்கேன், அதையும் இருக்குது. வழக்கத்தில் நம்மளுடைய புராதன வழக்கத்தில் இல்லை, ஆனால் இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் அது தப்பு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒன்று ஒன்று புதுசாக ஏற்படும் போது அந்த திதி நமக்கு சாதகமாக இருக்கும்போது தப்பே கிடையாது, அதை நம்ம பண்ணலாம். ஸோ வழக்கத்தில் ஏற்பட்ட விஷயங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அன்றைய தினத்தில் தான தர்மங்கள் பண்ணலாம். வீட்டில் என்ன பண்ணால் ஏதாவது தங்க காயின் வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னால் தங்க காயினுக்கு சந்தனம் குங்குமம் போட்டு வைங்க. அதுக்கப்புறம் அக்ஷதையை கையில் எடுத்துக்கோங்க. ஒரு நூற்றி எட்டு தடவை புஷ்பத்தினால, ஏன்னா பூக்கடையெல்லாம் நிறையா திறந்துருக்கு, தாராளமாக பூக்கள் வாங்கலாம். வீட்லேயே நீங்கள் பூக்கள்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, வாங்கி நீங்கள் வந்து மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் பண்ணி அந்த தங்க காயினுக்கு வந்து நீங்கள் பண்ணி அஷ்டோத்திரம் மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் தூபதீபம் காமிச்சு சுவாமிகிட்ட முடிஞ்சால் சந்தனத்தை நல்லா உருண்டையாக வச்சுட்டு சுவாமியினுடைய பாதத்துலேயோ இல்லை பொட்டுலேயோ அந்த காயினை சுவாமிக்கு மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்மளுடைய தங்க பெட்டகத்தில், அதாவது நம்ம எங்கே இடத்துல தங்க வைப்போமோ அந்த இடத்துல வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது அக்ஷய திருதி அன்னைக்கு பண்ணலாம். சுவாமிக்கு நைவேத்தியம் பால் பாயசம் பண்ணுறது ரொம்ப நல்லது. புராதனத்தில் இல்லாத விஷயங்கள் இப்போ தற்காலத்தில் ஏற்பட்ட விஷயங்கள் தொடரலாமா? தாராளமாக தொடரலாம். நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். வீட்டில் தங்கம் பெருகிறதுக்கு இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகம் பெறக்கூடிய அற்புதமானது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் அமைஞ்சிருக்கிறது நம்ம விட்டுடுவோமா என்ன? இல்லை, நிச்சயமாக பார்த்து செய்வோம். ஏன்னா அப்போ அந்த காலத்தில் பார்த்தோம்னா அப்போ வாஸ்துவெல்லாம் வீட்டில் பார்த்ததே கிடையாது இல்லையா? இன்றைக்கி நம்ம வாஸ்துவெல்லாம் இருக்குது. நானே வைதிக வாஸ்துங்கிற விஷயங்களை பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளுடைய கட்டிடம் நம்ம பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸாக இருந்தது. அந்த காலத்து அப்பார்ட்மெண்ட்ஸ் கிடையாது, நீளமான வீடு. வரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜோதிடத்திலேயே பாருங்கள், அப்போ அந்த ஐடி ஒர்க்குங்கிறது இப்போ தான் வந்திருக்கு. அஸ்ட்ராலஜியில் அவங்க ஐடி ஒர்க் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போ ஐடி ஒர்க்குக்கு கிரகங்கள் அந்த காலத்தில் இருக்கா? இல்லை. அதாவது புதன் புதன் தான் ஐடி ஒர்க்குக்கு, சுக்கிரன் தான் ஐடி ஒர்க். அப்போ இக்காலத்துக்கு தகுந்த மாதிரி கார்ப்பரேட் அஸ்ட்ராலஜியாக நம்ம வந்து அந்த அஸ்ட்ராலஜிக்கு உண்டான பிளானட்டை, இந்த தொழிலுக்கு உண்டான பிளானட்டை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இனி வரக்கூடிய எப்படி கவிதைகளில் பழைய கவிதை புது கவிதைன்னு மாற்றி வந்திருக்கோ அதே போன்று இதுவும் இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதனால் அக்ஷய திருதியை அன்னைக்கு தான தர்மங்கள் பண்ணுறது, நான் சொன்ன பரிகார பூஜைகளை பண்ணுறது, அதே மாதிரி நான் சொன்ன வழிபாட்டு முறைகளை பண்ணுறது மீண்டும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு தங்கம் சேமிப்ப மகாலட்சுமி சொர்ணலக்ஷ்மியோடைய பூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிற வேண்டுதலுடன் மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.